P V Bhakti Talks YouTube channel சார்பாக எல்லோருக்கும் வணக்கம். வால்மீகி இயற்றிய ராமாயணத்தில் கிஷ்கிந்தா காண்டத்தில் வரக்கூடிய ஒரு நிகழ்ச்சி. அதில் ஸ்ரீராமரும் லக்ஷ்மணனும் சீதாதேவியை தேடிக்கொண்டு அதே சமயம் ராவணனுடைய இலங்கையில் இருக்கக்கூடிய சிறைப்படுத்தப்பட்ட சீதாதேவியை மீட்டு வர வந்து கொண்டிருக்கின்றனர். அவர்கள் பம்பை நதி கரையில் உள்ள ருஷ்யமுகா பர்வதம் என்ற இடத்தை நடந்து வருகின்றனர், கையில் வில்லம்புடன். இதை கேள்விப்பட்ட சுக்ரீவன் என்ற ராஜன், வானரத்தின் ராஜன், அது யார் என்பதை அறிவதற்காக அவன் விருப்பப்பட்டான். ஏனென்றால் அவனது சகோதரன் வாலி ஒரு சமயம் இவர்களை தன்னை கொல்வதற்காக அனுப்பியிருப்பார்களோ என்று ஒரு சந்தேகம் ஏற்பட்டது. உடனே தனது சேனை தலைவனான அனுமனை அனுப்பி அதை கண்டு வரச் செய்தான். அனுமனும் வானர உருவத்தில் போகாமல் தன்னுடைய சக்தி கொண்டு அவர் ஒரு சாதுவை போல் உருவெடுத்து அந்த இடத்துக்கு செல்கிறார். அங்கு ஸ்ரீராமரை அருகில் கண்டதும் அவருக்கு உடலெல்லாம் புல்லரிக்கிறது, அன்பு பெருகிறது, அவர் மீது ஒரு தனி பாசம் இருக்கிறது. ஏனென்றால் அனுமன் யார் என்று நாம் பார்த்தால் அவர் ஒரு வாயுபுத்திரர். பிறவியிலேயே அவருக்கு நடக்கப் போவதை முன்னறியக்கூடிய ஞானம் பெற்றவர். அதனால் ஸ்ரீராமர் அவதாரத்திற்கு முன்பே மகாவிஷ்ணு ஸ்ரீராமராக அவதரிப்பார் என்பதை உணர்ந்தவர் அனுமன். ஆகவே பதினாறு நற்பண்புகளும் முழுமையாக பெற்ற ஒரு தேஜஸ் அடைந்த ஒரு இளவரசரை பார்த்ததும் இவர்தான் மகாவிஷ்ணு அவதாரம் என்பதை அவர் நன்கு உணர்ந்தார். அதன் விளைவாக அவர் ஸ்ரீராமரின் பாதத்தில் விழுந்து வணங்கினார். இப்படிப்பட்ட ஒரு வானர தலைவன் தனக்கு தேவை என்பதை ஸ்ரீராமர் உணர்ந்தார். ஏனென்றால் அவரிடம் இருக்கக்கூடிய அந்த வானரப்படையும் அதனுடைய சிறப்பும் பற்றி அனுமனே அவரிடம் விவரித்தார். இதன் மூலமாக ஸ்ரீராமர் அவரை ஆத்ம நண்பனாக ஏற்றுக்கொண்டு அவரை ஆறத் தழுவினார். ஆனால் அனுமனோ அவரை மிகவும் அன்புடனும் அதே சமயம் ஈர்ப்பும் இறை உணர்வும் அவர் பெற்றார். அன்று முதல் அவர் ராம் ராம் என்று உச்சரித்துக் கொண்டே இருந்தார் அனுமன். அப்படிப்பட்ட ஒரு உபதேவதையான பக்த அனுமனை பற்றி நாம் தெரிந்து கொள்வது உண்மையிலேயே நமக்கு ஆனந்தமும் ஆச்சரியமும் அதே சமயம் அவர் மீது இறை பக்தியும் ஏற்படுகிறது. ஜெய் ஹனுமான்.